நேற்றே இந்த காணொளி போடணும்னு நினச்சிருந்தேன். ஆனால் நேற்று நான் இந்த காணொளி போட விரும்பாததற்கான காரணம் என்னன்னாக்க, இந்த காணொளியுடைய சாராம்சம் திருமாவளவன் அவர்களை பற்றியது அப்படின்றதுனால, நேற்று அவருடைய பிறந்த நாள், அது மட்டும் இல்லாமல் அவருடைய சிற்றன்னை அவங்க வந்து மறைஞ்சிட்டாங்க அப்படின்ற ஒரு தகவலும் வந்த காரணத்தினால அவர் கண்டிப்பாக அவர் பிறந்தநாளை கொண்டாடக்கூடிய ஒரு மனநிலையில் இருந்திருக்க மாட்டார். அவருடைய சிற்றன்னை மறைவு அப்படின்றதுனால அவருக்கு நம்முடைய ஆழ்ந்த இரங்கலையும் தெரிவித்து இதை பற்றி பேச வேண்டாம் அப்படின்றதுக்காகத்தான் நேர்த்தி இது போடலை. ஆனால் அதற்காக திருமாவளவன் செய்யக்கூடிய அயோக்கியத்தனத்தை வந்து சொல்லாமல் இருக்க முடியாது இல்லையா? அந்த அயோக்கியத்தனத்தை வந்து இங்கே பதிவிடலாம் அப்படின்றதுக்காகத்தான் இன்னைக்கு இந்த காணொலியை இன்னும் சொல்ல வேண்டும் என்றால் தாமதமாகவே இதை நான் போடுறேன். நான் தாமதமானாலும் கூட இதில் இருக்கக்கூடிய நியாயம் என்ன அப்படின்றத உங்களுடைய மனசாட்சிக்கே விட்டுறேன். அதாவது திருமாவளவன் அவர்கள் பேசக்கூடிய விஷயங்கள் இந்த தூய்மை பணியாளர்கள் விவகாரத்தில் எடுத்துப்போமே, அது ஒரு உதாரணமாக எடுத்துப்போம். மற்ற எவ்வளோ விஷயங்கள் இருக்குது முன்னுக்கு பின் முரணாக பேசக்கூடிய திருமாவளவனுடைய இது. ஆனால் இந்த தூய்மை பணியாளர்கள் விவகாரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னாக்க திருமாவளவன் என்ன பேசியிருக்கிறார் அப்படின்றத நீங்கள் பாருங்கள்.
எது எப்படி இருந்தாலும் மீண்டும் நான் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பிலே தமிழ்நாடு அரசுக்கு விடுக்கிற வேண்டுகோள், தனியார்மயமாக்கும் முயற்சியை கைவிட வேண்டும். தமிழ்நாடு முழுவதும் மாநகராட்சிகளில், நகராட்சிகளில், பேரூராட்சிகளில், ஏன் ஊரக அமைப்புகளில் பணியாற்றக்கூடிய தூய்மை பணியாளர்கள் அனைவரையுமே அரசு ஊழியர்களாக ஆக்க வேண்டும். அவர்களை தனியார் வசம் ஒப்படைக்க கூடாது என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சி வேண்டுகோள் விடுக்கிறது.
குப்பை அள்ளுகிற தொழிலை குப்பை அள்ளுகிறவர்களே செய்ய வேண்டும், அரசு பணியாளர்களாக அவர்களை மாற்ற வேண்டும் என்கிற அந்த கோரிக்கையில் நமக்கு மாற்று கருத்து இருக்கிறது. சொல்லப்போனால் அதை எதிர்த்து தான் நாம் பேச வேண்டும்.